மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வந்தீங்கன்னா நிச்சயமாக, அதாவது குற்றாலம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த இளஞ்சிக்கு வாங்க. இந்த இலஞ்சி முருகர் கோயில் வேறு லெவல் நிச்சயமாக. இந்த முருகர் கோயில் வரணும் அப்படின்னா இந்த முருகரை பார்க்கறதுக்கு முன்னாடி யாரை போய் நிச்சயமாக பார்க்கணுன்னா உங்கள் வா விஷயத்தில் இடும்பனை பார்க்கணும். இந்த இடும்பன் எங்கே இருக்காருன்னா இந்த இடத்துல தான் இருக்கார். ஃபஸ்ட்டு இடும்பனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் யாரை பார்க்க போகணுன்னா முருகரை பார்க்க போகணும். ஏன்னா நம்ம பழனியில் எப்படி போவோம் அது மாதிரி தான். இப்போ இடும்பனை பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து இலஞ்சி கோயிலுக்குள்ளே உள்ள நுழையணும். ரொம்ப சிறப்பான விஷயம். நீங்கள் பார்த்துருக்கிறது அற்புதமான மேற்கு தொடர்ச்சி மலையில் இலஞ்சி முருகர் கோவில் கோபுர தரிசனம், கோடி புண்ணியம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இந்த அளவுக்கு ஒரு சிறிய விஷ்ணு துர்க்கையை நீங்கள் எங்கேயுமே பார்த்துக்க முடியாது. ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த துர்க்கை. இந்த விளக்கை பாருங்கள், ரொம்ப செம்மையாக இருக்குது பாருங்கள். இது எங்கே இருக்குன்னா குற்றாலம் பக்கத்தில் இலஞ்சி கோயிலில் இருக்குது இந்த துர்க்கை அம்மன்.